Hello everyone, welcome back to my channel Let's Learn. இன்றைக்கி நம்மளோட டாபிக் என்னென்னா குற்றியல் உகரம். குற்றியல் உகரம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், குறுகிய ஓசையுடைய உகரம். குற்றியல் உகரம் என்பது ஒரு தமிழ் சொல்லில் உள்ள உகரம் ஏறிய வல்லின எழுத்து. அதாவது வல்லினம்னு என்னங்க, க ச ட த ப ர. அதவே வந்துட்டு கொஞ்சம் நீட்டி மாற்றணும்னா கு சு டு து பு ரு அப்படின்னு முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாமே ஊ என்று முடியணும். அப்போ கு சு டு து பு ரு. எடுத்துக்காட்டு பாருங்க, நாடு, பந்து, பருப்பு, சிறப்பு, நேற்று, பேச்சு, எல்லாத்துலேயும் வந்து உ உ உ ஊன்னு முடியுது. அப்போது தனி நெடிலுடனும் பல எழுத்துக்களை தொடர்ந்தோ சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்யோடு சேர்ந்து வரும் உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இதைத்தான் வந்துட்டு குற்றிய லுகரம்னு சொல்றது, குறுகிய ஓசையுடைய உகரம். நன்றி.